என் அன்பு பிள்ளையே, நீ உன் கடமையை உன்னால் முடிந்தளவு செய்தும் மற்றவர் உன்னை குறை கூறி துன்புறுத்துவதால் தினம் நீ மனக் கஷ்டம் கொள்கிறாய் என எனக்கு தெரியும். உடல் உபாதைகளால் சிலவற்றை உன்னால் செய்ய முடியாமல் தவிக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். நீ எந்த பிழையும் செய்யவில்லை, எந்த வேற்றுமையும் காட்டவில்லை என உன் மனம் சொல்கிறது. ஆனால் நீ ஏதோ மிகப்பெரிய அளவில் மற்றவரை காயப்படுத்துகிறாய் தினம் எனக் கூறியும், அப்படி என்னதான் தவறு செய்தாய் என காரணம் கூறாமலும் உன்னை நோகடித்ததை எண்ணி மிகவும் வருந்தியும் அழுதும் கொண்டே இருக்கிறாய் என்பதையும் நான் அறிவேன். நீ தெரிந்தே யாருக்கும் எந்த பிழையும் செய்யவில்லை எனவும், நீ அவர்களுக்கு நல்லது மட்டுமே நினைக்கிறாய் மற்றும் செய்கிறாய் எனவும் விரைவில் அவர்களுக்கு புரிய வைப்பேன். இதை எண்ணி நீ வருந்தாதே. என்னிடம் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு அமைதியாக உன் கடமைகளை செய். எல்லாம் நன்மைக்கே. யாமிருக்க பயமே. om saravana bhava.